பாகுபதெல்லாம் தேவையில்லைங்க. ரெண்டே பொருளை வச்சு ரிலாக்ஸாக பண்ணலாம். டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க நிறுத்தவே மாட்டீங்க. நான் ஒரு தேங்காவை உடைச்சி மேல் தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஈரப்பதம் இல்லாமல் எடுத்து வச்சிருக்கேன். மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா இந்த அளவு பூ மாதிரி வந்துடும். இதுவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் அரைச்ச தேங்காய் கரெக்டாக எனக்கு ரெண்டு கப்பு கிடைச்சிருக்கு. ஸ்வீட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிளேட் இல்லை ட்ரேல நெய் தடவி வச்சுக்கோங்க. பட்டர் ஷீட் இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட நிறைய இருக்கு அதனால போட்டுட்டேன். ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. அப்போதான் தேங்காவை கலர் மாறாம ஃப்ரை பண்ண முடியும். ரெண்டு கப்பு தேங்காய் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு பொறுமையா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் கலர் மாறக்கூடாது, ஆனா ஃப்ரை ஆனதும் நல்ல வாசனை வந்து உதிரியா வந்துருங்க. அரை கப்பு தண்ணி கொதிச்சதும் ஒன்னே கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சு வந்ததும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காவை போட்டுக்கணும். தேங்காய் ஓரளவு கெட்டியான பதத்துக்கு வந்ததும் ஒரு டீஸ்பூன் நெய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. பேன்ல ஒட்டாம திரண்டு வரணும். எடுத்து ஊத்துற மாதிரி இருக்கக்கூடாதுங்க, எடுத்து போடுற மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும்.
அதே சமயம் பேன்லேயே ட்ரை ஆகிற ஸ்டேஜுக்கும் போகக்கூடாது.
இமீடியட்டா நீங்க நெய் தடவி வச்சிருக்கிற பிளேட்ல போட்டுட்டு செட் பண்ணி வச்சிடுங்க.
நல்லா அழுத்தி செட் பண்ணிக்கோங்க.
லேசான சூடு இருக்கும் போதே இந்த மாதிரி லைன் போட்டுட்டீங்கன்னா கரெக்டான ஷேப்ல வந்துருங்க.
நல்லா ஆறுன பிறகு எடுத்தீங்கன்னா ஷேப் கரெக்டாக வந்துடும்.
செம்ம ஈஸிங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.